Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். பெரியாரின் பேரனாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பகுத்தறிவு பகலவன் ஐயா பெரியாருடைய உருவப்படத்தை திறந்து வைத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளுக்கு மிகப்பெரிய கவலையை வந்து கொடுத்திருக்குது. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா இந்த செய்தி வந்தது முதல்ல இந்த நிகழ்ச்சி குறித்து ஏகப்பட்ட அவதூறான விஷயங்களை வந்துட்டு பரப்பிக்கிட்டே இருந்தா தேவையில்லாத செய்திகளை எங்களுக்கு கொண்டாடுவதற்கு ஒரு தலைவன் இருக்கிறான். அந்த தலைவனை வந்து நாங்க வந்துட்டு கொண்டாடுறோம். உலகமயமாக அந்த தலைவன் வந்துட்டு உலகளாவிய அளவுக்கு கொண்டு செல்வதற்கு அந்த தலைவனுடைய சிந்தனைகள் சித்தாந்தங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள்ட்ட என்ன வெங்காயம் இருக்குது, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி கொண்டு போவதற்கு அப்படின்ற ஒரு வைத்தெரிச்சல்ல தான் இந்த நிகழ்வு குறித்து ஏகப்பட்ட அவதூறுகளை வந்துட்டு தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்குதுங்க. பாஜக ஆர் எஸ் எஸ் ரெண்டு ரூபாய் சங்கி குரூப்புங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரியாரின் பேரனாக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பெரியாரின் உருவப்படத்தை திறந்து வைப்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேச்சை வந்துட்டு ஆரம்பித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் பெரியாருடைய தேவைகள் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கு, பெரியாருடைய சிந்தனைகள் உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது என்பது குறித்தெல்லாம் தொடர்ந்து பேசினாரு. குறிப்பாக பெரியார் அவர்கள் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே அது தமிழர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துக்குமான இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். பெண்கள் மீதான அடக்குமுறைகள், மத மூட நம்பிக்கைகள், ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், இது எல்லாத்துக்கும் சவால் விட்ட ஒரே மனிதராக பெரியார் அவர்கள் இருக்கிறாரு. அந்த அத்தகைய அந்த பெரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உலகம் முழுவதுமே தேவைப்படுகிறார். அவர் கொண்டு வந்த அந்த ரேஷனலிசம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுக்கமே அதனுடைய தேவை வந்துட்டு அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பெரியார் வந்துட்டு உலக அளவுல வந்துட்டு தொடர்ந்து பேசப்படுவது பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளான இன்னைக்கு பெரியார் உலகமயமாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பழமைவாதத்தை புனிதம் சொல்லி வித்துட்டு இருக்கக்கூடிய பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளால பொறுத்து கொள்ள முடியல. இன்னமும் ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையுமே முன்னேற்ற திசையில கொண்டு செல்லாம பின்னேற்றத்துல பின் பின்னாடி இழுத்து கொண்டு போயிட்டு இருக்குது பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய பழமைவாத சித்தாந்தம். ஆனா அதே நேரத்துல தமிழ்நாடு மட்டும் பாஜகவுடைய இந்த எந்த பழமைவாத மூட நம்பிக்கைகளுக்கும் கட்டுப்படாம இங்க மக்களுக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கும். ஆனா அந்த கடவுள் நம்பிக்கை வைத்துக் கொண்டு அதன் மூலியமாக தங்கள் அரசியலாக பின்னோக்கி கொண்டு செல்வ தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. திராவிட இயக்கங்களா தங்கள் மண்ணை ஆள்வதற்கு சரியானது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தொடர்ந்து திராவிட இயக்கங்களும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து வந்துட்டு வாக்களித்து ஆட்சியில வந்துட்டு அரியணையில ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு முக்கியமான காரணம் இந்த திராவிட இயக்கத்துக்கு இந்த திராவிட இயக்கத்தை இன்னைக்கு இந்த அளவுக்கு வே வித்துட்டு வேரூன்றி இருக்க செய்ததுல ஐயா பெரியார் அவர்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு உலகின் முன்னணி கல்வி நிறுவனமான ஆக்ஸ்போர்டே வந்துட்டு பெரியாரை முன்னிலைப்படுத்தி இதுதான் மனித சமுதாயத்துக்கு இப்போது தேவை, மதமோ பழமைவாதமோ தேவையில்லை அப்படின்றத உணர்த்துற விதத்துலதான் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஸ்போர்டுல பெரியாருடைய படத்தை வந்துட்டு நிறுவி இருக்கிறாங்க. இது பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளுடைய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி இந்த ஒரு செயலே பாத்தீங்கன்னாக்கா பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளுக்கு ஸ்லாப் தெரபி கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். பெரியார் சொன்ன அந்த பெண்கள் முனை இங்க தமிழ்நாட்டுக்குள்ளே தெய்வத்தின் குரலாக ஒலித்து கொண்டிருந்த பல பேர் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து படிக்க கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான் இப்ப கல்வியில முன்னிலையில இருக்காங்க. விமன் எம்பவர்மெண்ட்ல இந்தியாவில முன்னிலையில இருக்காங்க. ஏன் விண்வெளி ஆராய்ச்சி களத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் வந்துட்டு முன்னிலைப்படுத்தப்பட்டு இருக்காங்க. இஸ்ரோ வந்துட்டு அடுத்த சூரியனுக்கு அனுப்பக்கூடிய ஆதித்யா செயற்கைக்கோள் ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் தான் வந்துட்டு முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியும். இது எல்லாமே இந்த பெரியார் அப்படின்ற மனிதன் போட்ட அந்த ஒரு விதை தான். அந்த மனுஷன் போட்ட அந்த ஒரு விதையாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாடே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் விமன் எம்பவர்மெண்ட்ல முன்னோடியா இருக்குன்னு சொல்ல முடியும். பெரியார் சொன்ன அந்த பகுத்தறிவு கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தொடர்ந்து பயணித்ததனுடைய நோக்கம்தான் இன்னைக்கு சகல அறிவியல் தொழில்நுட்ப துறைகள்லயுமே தமிழ்நாடு முன்னிலையில நின்றுட்டு இருக்குது. அதே போல பெரியார் வந்து காட்டி கொடுத்த அந்த சுயமரியாதை உணர்வை வந்துட்டு தமிழன் உள்வாங்கி கொண்டதுனாலதான் இன்னைக்கு உலகம் முழுக்கமே தலை நிமிர்ந்து நடக்கிறான். அதே நேரத்துல ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தோட எப்பொழுது பாஜக ஆட்சிக்கு வந்தது, இந்த பதினோரு ஆண்டு காலத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா பல துறைகள்லயும் பின்னடைவை சந்தித்து இருக்குது. பொருளாதாரத்தை பின்னடைவை சந்தித்து இருக்குது. ரூபாயோட மதிப்பு வந்து பல மடங்கு சரிந்து இருக்குது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் பெரியாரோட வழியில அறிவியலை முன்னெடுத்தாங்கனாக்கா இந்த bjp ஆர் எஸ் எஸ் வந்து இந்த பதினோரு ஆண்டு காலத்துல ஆட்சிக்கு வந்த இந்த பதினோரு ஆண்டு காலத்துல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா மூடத்தனத்தை தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க தடுப்பூசிகளை பத்தி பேசுனாக்கா, இவங்க மருத்துவத்தை பத்தி பேசுனாக்கா, இவனுங்க கோமுத்ராவை கொண்டாந்து நிறுத்திட்டு இதுதான் சமூக முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்குதான் பாஜக ஆர் எஸ் எஸ் வந்து இந்த நாட்டை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. குறிப்பா நான் முன்ன சொன்ன மாதிரியே பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம் என்பது தெய்வத்தின் குரலாக ஒலித்தார் இல்லையோ, அந்த குரலை வந்துட்டு எதிரொலியாக வைத்துக் கொண்டு பெண்கள் கையில இருக்கக்கூடிய புத்தகங்களை எப்படியோ படித்து கொண்டு மீண்டும் கரண்டியை கொடுக்கணும் தான் அவங்களுடைய வேலை திட்டமே இருக்குது. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு செயல் திட்டங்களை மறைமுகமாக தங்களுடைய கல்விக் கொள்கைகளை மாத்தி மாத்தி திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல பெரியாருடைய படத்தை வந்துட்டு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி வளாகத்துல வைக்கிறது அப்படின்றது அது ஒரு புகைப்படம் வைக்கிற நிகழ்வா மட்டும் பார்க்க கூட பெரியார் உலகமயமாகிறார் அப்படின்ற கண்ணோட்டத்துல இதை வந்து பார்க்கப்படணும். இந்தியாவுக்கு சமூக நீதி, பெண்கள் முன்னேற்றம், கல்வி, மருத்துவ, அறிவியல் வளர்ச்சி இது எல்லாமே பெரியார் போட்ட அந்த பகுத்தறிவு விதையின் காரணமாக தான் கல்வியின் மூலியமாக எல்லாமே சாத்தியமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தமிழ்நாடு தான் ஒரு கல்வியோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்றத தொடர்ந்து உணர்த்திக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் விதை போட்டவர் தந்தை பெரியார் அப்படின்ற ஒரு நபரை மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் போட்ட விதைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா காமராஜர் வந்து தண்ணியை ஊத்துறாரு, ஐயா கலைஞரும் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா போன்றவர்களும் வேலை போட்டு இது பண்ண இன்னைக்கு மரத்தை வந்துட்டு எந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்த பூச்சிகள் வந்துட்டு அந்த மரத்தை வந்துட்டு அடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக திராவிட மாடல் நாயகன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த மரத்துக்கு வந்து பாதுகாவலா நின்றுட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தத்தை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பாஜகவும் ஆர் எஸ் எஸ் கொள்கின்ற கோல்வார்க்கர்களும் தெய்வத்தின் குரலாக ஒலித்த நபர்களுடைய பேச்ச கேட்டாக ஒட்டுமொத்த நாட்டுடைய எதிர்காலம் இருட்டுலதான் போய் நிற்கும். அதுவே பகுத்தறிவு பகவன் ஐயா பெரியாருடைய கொள்கைகளையும் சுயமரியாதை உணர்வையும் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கமே கொண்டு சேர்த்தோம் அப்படின்னாலே இந்த நாடே வந்துட்டு பகுத்தறிவு வெளிச்சம் பெற்றிருக்கும். ஆக மொத்தத்துல ஐயா பெரியார் அவர்கள் சொன்னது போல கல்வி அறிவும் சுயமரியாதை எண்ணமும் பகுத்தறிவு தன்மையும் தான் தாழ்ந்து கிடக்கும் மக்களை வந்துட்டு உயர்த்தும் அப்படின்றத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் விதைத்த அந்த சுயமரியாதை உணர்வுனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு தமிழ்நா தமிழர்கள் உலகம் முழுக்க தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையாக இருக்கு. ஆக மொத்தத்தில் சங்கிகளை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பெரியாரிய உணர்வாளர் தமிழ்நாடு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தொடர்ந்து அடைந்து கொண்டுதான் இருக்கும் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தால. மீண்டும் இன்னொரு தகவல் குறித்து பேசும் தோழர்களே, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?